வணக்கம். விடுதலை Rajendran. திமுக தலைமையிலான கூட்டணி தன்னுடைய கூட்டணி பேச்சுவார்த்தை, தொகுதி பங்கீடு அனைத்தையும் முடித்து முழுமை செய்துவிட்டது. மாறாக பிற கட்சிகள் தமிழ்நாட்டில் எப்படி இயங்கிக் கொண்டு இருக்கின்றன, இன்னும் கூட்டணிகளே முடிவடையாத ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை. திமுக அணி முன்னேறி செல்வதற்கு அடிப்படையான ஒரு காரணம் மதச்சார்பின்மை, சமூக நீதி, மாநில உரிமை என்ற கொள்கையில் அனைத்து கட்சிகளும் ஒன்றுபட்டு நிற்பதும், மத்தியில் மீண்டும் மோடி ஆட்சி வந்துவிடக் கூடாது என்பதில் உறுதியான நிலைப்பாடு இருப்பதும் தான் இதற்கு காரணம். எனவே சித்தாந்த அடிப்படையில் உருவாகின்ற கூட்டணி குழப்பமின்றி முடிந்துவிட்டது. மற்ற அணிகள் சித்தாந்த அடிப்படை என்பது எதுவுமே இல்லை. அஇஅதிமுகவை பொறுத்தவரை பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கைகளுக்கு அந்த கட்சி மாறுபட்டது இல்லை. நாடாளுமன்றத்தில் பாரதிய ஜனதா கட்சி கொண்டு வந்த அத்தனை சட்டங்களையும் கண்ணை மூடிக்கொண்டு ஆதரித்தது அஇஅதிமுக. இப்போது எடப்பாடி பழனிசாமி ஏன் பாஜகவை எதிர்க்கிறார்? அதற்கு அடிப்படையான ஒரு காரணம், அடுத்து வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் மீண்டும் தமிழகத்தின் முதலமைச்சராக வர வேண்டும் என்பதுதான் எடப்பாடி பழனிசாமியின் ஒரே லட்சியம். அதற்கு போட்டியாக பாஜக அண்ணாமலை நிறுத்தப் போகிறது என்ற ஒரே காரணத்தினால் பாஜகவை அவர் எதிர்க்கிறாரே தவிர கொள்கை அடிப்படையில் எந்த முரண்பாடும் அந்த இரண்டு கட்சிகளுக்கும் இல்லை. முதலமைச்சர் பதவி ஒரு லாட்டரி சீட்டு போலதான் எடப்பாடி பழனிசாமிக்கு கிடைத்தது. நான்கு ஆண்டுகளில் தன்னுடைய ஆட்சியை தக்க வைத்துக் கொள்வதற்காக கண்ணை மூடிக்கொண்டு பாஜகவிடம் அவர் சரணடைந்தார். பிறகு மீண்டும் முதலமைச்சராக வேண்டும் என்ற கனவில் இருக்கின்ற அவருக்கு அண்ணாமலை ஒரு போட்டியாக வருகிறார் என்ற ஒரே காரணத்தை தவிர பாஜகவுடன் அவருக்கு எந்த தத்துவ முரண்பாடும் கிடையாது. இது அதிமுகவின் நிலை. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை அந்த கட்சி அதிமுகவுடன் சேர்வதா பாஜகவுடன் சேர்வதா என்று இரண்டு அணிகளிடையும் பேச்சு நடத்தி கொண்டு இருந்தது. காரணம், பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை அதற்கு கொள்கை லட்சியம் என்பதை விட நாடாளுமன்றத்திலே உறுப்பினராக வேண்டும் அல்லது பதவி பெற வேண்டும், அன்புமணி ஏதேனும் ஒரு பதவியில் அமைச்சராக வேண்டும் என்பதுதான் அவர்களுக்கு முக்கியமாக இருக்கிறது என்ற முடிவுக்கு மக்கள் இப்போது தெளிவாக வந்துவிட்டார்கள். கடைசி நேரத்தில் கடந்த தேர்தலின் போது பாட்டாளி மக்கள் கட்சியின் கோரிக்கையை ஏற்று வன்னியர்களுக்கு பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு சட்டத்தை எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்தார். ஆனால் உச்சநீதிமன்றம் அதை நிராகரித்து விட்டது. குறைந்தபட்சம் தன்னுடைய கோரிக்கையை எடப்பாடி பழனிசாமி கொண்டு வந்து கடைசி நேரத்தில் நிறைவேற்றினார் என்ற கருத்துக்காவது அதிமுக அணியில் பாமக இருந்திருக்கலாம். ஆனால் அவர்களுக்கு அது முக்கியம் அல்ல. இரண்டாவது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்பதுதான் அண்மை காலமாக பாட்டாளி மக்கள் வலியுறுத்துகிற லட்சிய முழக்கமாக இருந்தது.
மோடி தலைமையில் இருக்கிற ஆட்சி இந்த ஜாதிவாரி கணக்கீடுக்கு எதிர்ப்பாக இருக்கிறது. ஏற்கனவே எதிர்த்திருந்த எடுக்கப்பட்டிருந்த ஜாதிவாரி கணக்கீடு பற்றிய விவரங்களையும் வெளியிடுவதற்கு அது மறுத்து வருகிறது. இந்த நிலையில் ஜாதிவாரி கணக்கீட்டை ஆதரித்து கருத்து அறிக்கை வெளியிடுகிற ஒரே கட்சியாக காங்கிரஸ் கட்சி இருக்கிறது. தன்னுடைய தேர்தல் அறிக்கையிலே அது திட்டவட்டமாக கூறியிருக்கிறது. ஆனால் பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை அது ஜாதிவாரி கணக்கீடு என்ற கொள்கையை மோடி ஆட்சி ஏற்காவிட்டாலும் நாங்கள் அவரோடு கூட்டணி செல்கிறோம் என்ற முடிவுக்கு வந்துவிட்டது. இரண்டாவது, சமூக நீதியை படுகுழியில் தள்ளியது மோடி ஆட்சி. நீட்டை இப்போதும் திணித்துக் கொண்டு அதை திரும்ப பெற மாட்டோம் என்று பிடிவாதம் பிடிக்கிறது. புதிய கல்விக் கொள்கையை திணிக்கிறது. இதையெல்லாம் பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்த்தாலும் இன்றைக்கு தேச நலன் கருதி மீண்டும் மோடி ஆட்சிக்கு வந்து நீட் தேர்வை தொடர்ந்து அவர்கள் நடத்தி கொண்டிருக்கலாம், புதிய கல்விக் கொள்கையை அவர்கள் தொடர்ந்து திணித்துக் கொண்டிருக்கலாம், எங்களுக்கு நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி, அமைச்சர் பதவி கிடைத்தால் போதும் என்ற முடிவுக்கு அது வந்துவிட்டது. மூன்றாவதாக, மோடி தமிழ்நாட்டில் செய்கின்ற ஒரு பிரச்சாரம், திமுக பரம்பரிய ஆட்சி நடத்துகிறது, பரம்பரை பரம்பரையாக குடும்ப ஆட்சி நடத்துகிறது, எனவே இந்த ஆட்சியை வீட்டுக்கு அனுப்புவோம், தேர்தல் முடிந்ததற்கு பிறகு திமுக என்ற ஒரு கட்சியே இருக்காது என்று மோடி பேசி வருகிறார். பாட்டாளி மக்கள் கட்சி தலைவர் ராமதாஸ் தன்னுடைய மகன் அன்புமணியை தன்னுடைய வாரிசாக கட்சியினுடைய தலைவராக ஆக்கி இருக்கிறார். மோடியின் கருத்துப்படி பாட்டாளி மக்கள் கட்சியின் இந்த முடிவு கூட பாரம்பரிய குடும்ப அரசியலுக்கு எதிர்ப்பானதாக இருந்தாலும் கூட இதையும் சகித்துக் கொண்டு நாங்கள் மோடியோடு தான் இருப்போம் என்ற முடிவுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி இன்றைக்கு வந்திருக்கிறது. இன்னொரு பக்கம் தேமுதிக என்ற ஒரு கட்சி பேரம் பேசிக் கொண்டு இருக்கிறது. யார் மாநிலங்களவை உறுப்பினர்கள் தருகிறார்களோ அவர்களுக்கு பாஜகவாக இருந்தாலும் சரி, பாஜகவை நாங்கள் எதிர்க்கிறோம் என்று சொன்ன அதிமுகவாக இருந்தாலும் சரி, எங்களுக்கு எந்த கொள்கையும் முக்கியமில்லை, பதவிதான் முக்கியம் என்ற நிலைக்கு அந்த கட்சி வந்து கொண்டு இருக்கிறது. ஆக தமிழ்நாட்டு தேர்தல் களம் தெளிவாக இருக்கிறது. லட்சியத்தோடு நிற்கின்ற திமுக அணி லட்சியத்தை விட்டுவிட்டு பதவிக்காகவும் ராஜ்யசபா சீட்டிற்காகவும் ஸ்வீட் பாக்ஸ்களுக்காகவும் பேரம் பேசுகிற மற்ற அணிகள், இவைகளில் எந்த அணியை மக்கள் தேர்ந்தெடுக்கப் போகிறார்கள் என்பதை நடுநிலையுடன் சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்றி, வணக்கம்.